30 ஆண்டுகளுக்கு முன்பு தாத்தா வாங்கி போட்ட எஸ்பிஐ ஷேரின் பத்திரத்தை கண்டுபிடித்த பேரன் இப்போது 750% லாபத்தை பெற்றுள்ளார். சண்டிகரை சேர்ந்த அறுவை சிகிச்சை நிபுணரான தன்மை மோதிவாலா சமீபத்தில் தனது குடும்ப சொத்து பத்திரங்களை எடுத்து வைத்துள்ளார். அப்போது அவரிடம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இருந்து பெறப்பட்ட டாக்குமெண்ட் ஒன்று கிடைத்திருக்கிறது. அது என்னவென்று பார்த்த அவருக்கு ஒரே ஷாக். அதற்கு காரணம் 30 ஆண்டுகளுக்கு முன் அவரது தாத்தா செய்த அந்த ஒரு செயல்தான். ஆம், 1994-ல் அவரது தாத்தா 500 ரூபாய் மதிப்புள்ள எஸ்பிஐ பங்குகளை வாங்கியிருக்கிறார். அந்த பங்குகளை அவரது தாத்தா விற்காமல் வாங்கியதையே மறந்துள்ளார். 1994-ல் அவரது தாத்தா செய்த அந்த சிறிய முதலீடு தற்போது பல மடங்கு வளர்ச்சியடைந்துள்ளது. இதுகுறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள தன்மை, என் தாத்தா பாட்டி 1994-ல் 500 ரூபாய் மதிப்புள்ள எஸ்பிஐ பங்குகளை வாங்கினார்கள். அவர்கள் அதை மறந்துவிட்டார்கள். அவர்கள் அதை ஏன் வாங்கினார்கள், அவர்கள் அதை வைத்திருந்தார்களா என்பது கூட அவர்களுக்கு தெரியாது. ஓர் இடத்தில் குடும்பத்தின் சொத்துக்களை அடுக்கி வைக்கும் போது இது போன்ற சில சான்றிதழ்கள் எனக்கு கிடைத்தன என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிவு வைரலானதை அடுத்து பலரும் அவரிடம் அந்த பத்திரத்தின் தற்போதைய மதிப்பு என்ன என்று கேட்டுள்ளனர். அதற்கு டிவிடெண்டை தவிர்த்து தற்போது பங்குகளின் மதிப்பு 3,75,000 ரூபாய் என மருத்துவர் பதிலளித்துள்ளார். இது வாங்கிய தொகையில் இருந்து 750% அதிகம். அதோடு இந்த சான்றிதழ்களை டிமேட்டாக மாற்றுவதற்கு சிரமப்பட்டதாகவும் அவர் பகிர்ந்துள்ளார். இப்படி நம்ம தாத்தாவும் ஏதாவது வாங்கி வைத்துள்ளார்களா என வீட்டை சுத்தம் செய்ய ஆரம்பித்து விட்டதாக நெட்டிசன்கள் ஜாலி கமெண்ட் செய்து வருகின்றனர்.